எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து வேதத்தில் அழகா சொல்லியிருக்கிறார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், கேட்கிற இவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான். அப்ப இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவரிடத்துல கேட்பதற்கு கடமை பெற்றிருக்கிறோம். என்னென்ன கடமைலாம் இருக்கு? அப்பா எனக்கு ஞானத்தை தாங்கன்னு கேட்கலாம், பரிசுத்த வாழ்க்கையை தாங்கன்னு கேட்கலாம், என் சாட்சியை காத்துக்கொள்ள கிருபை தாங்கன்னு கேட்கலாம், இந்த பூமியில நான் கடன் இல்லாம வாழ்றதுக்கு அந்தந்த நாளின் படியை எனக்கு தாங்கன்னு கேட்கலாம், நானும் நற்கிரியைகளை செய்ய பழகும்படி எனக்கு கொஞ்சம் சத்துவத்தை தாங்கன்னு கேட்கலாம், இல்லாதவர்களுக்கும் ஏழைகளுக்கும் இறங்கும்படி என்னை ஆசீர்வதியன்னு கேட்கலாம், எனக்குன்னு ஒரு சொந்த வீடு தாங்க, எனக்கு நல்ல மனைவி பிள்ளைகளை தந்து குடும்பமாக்கி ஆசீர்வதிங்க கேட்கலாம். பிரியமானவர்களே, இந்த பூமியில நாம் விரும்புகிற எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்துல கேட்கலாம். கேட்கிறதுக்கு we have rights, நமக்கு உரிமை இருக்கு. ஆனாலும் கொஞ்சம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள, அதாவது தேவனுடைய ஆழங்களுக்குள்ள கர்த்தர் நம்மை நடத்த விரும்பும் பொழுது நாம் கேட்கிறது தேவ சித்தத்தின்படி கேட்க வேண்டியது அவசியமா இருக்கு. உதாரணத்துக்கு பாருங்களேன், மோசே முதல்ல என் மூலமா தான் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ரட்சிப்புன்னு ஒரு எகிப்தியனை வெட்டி கொன்னார். ஆனா ஊரை விட்டே ஓடி போகும்படி அவர் துரத்தப்பட்டார். இப்போ மீதியான் தேசத்துல போய் நல்ல ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து பிள்ளைகளை பெற்று ஒரு குடியானவனா ஆடு மேய்ச்சிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். இப்ப தேவன் வந்து அவர்கிட்ட சொல்றாரு, எப்பா நீ வா, நான் உன்னை அழைக்கிறேன். ஆதியில மோசேக்கு இருந்த விசுவாசம் வைராக்கியம், அதை இப்போ கர்த்தர் கொண்டு வந்து நீ வா நான் உன்னை அழைக்கிறேன். இவர் சொல்ற நான் வரமாட்டேன். ஏய் நீ வாப்பா, நான் வரமாட்டேன். பாருங்க, தேவனுடைய சித்தத்துக்கு கீழ்ப்படியாத, தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கை அங்க மோசேயின் இடத்துல காணப்பட்டுச்சு. இப்போ மோசே என்ன பண்ணியிருக்கணும் தேவ சமூகத்துல? ஆண்டவரே, ஒரு காலத்துல அந்த ஊழியத்தை நான் செய்யணும்னு நினைச்சேன், என்னால முடியல, நான் தோற்று போயிட்டேன். இன்றைக்கு நீங்க கூப்பிடுறீங்க, நான் வாரேன். ஆனா எனக்கு கொஞ்சம் ஞானத்தை தாங்க, தைரியத்தை தாங்க, ஆஹ் பார்வோன்ட்டு பேசக்கூடிய வார்த்தையை தாங்க அப்படின்னு அவருடைய சித்தத்தின்படி கேட்டிருந்தா ஆரோன் கூட வந்திருக்க மாட்டான். ஆரோன் கூட வரலன்னா பொன் கண்ணுக்குட்டி செஞ்சிருக்க மாட்டான். பொன் கண்ணுக்குட்டி செய்யலைன்னா ஜனங்கள் அழிஞ்சிருக்க மாட்டாங்க. அப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு தேவ மனுஷன் செய்கிற தவறு தேவனுடைய சித்தத்துல எவ்வளவு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணுதுன்னு பாருங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய பிள்ளைகளே, நம்மில் அநேகர் தேவ சித்தத்தின்படி கேட்க தவறுகிறோம். பரிசுத்த பவுல் வேதத்துல சொல்றாரு, தீர்க்க தரிசன வரங்களை நாடுங்கள்னு சொல்றாரு. இன்னைக்கு எத்தனை பேர் தீர்க்க தரிசன வரங்களுக்காக ஜெபிக்காங்க? ஒரு காலத்துல இருந்த ஊழியர்கள் தீர்க்க தரிசன கேம்பே நடத்தினாங்க, தீர்க்க தரிசன பெருவிழா நடத்தினாங்க, தீர்க்க தரிசன அபிஷேக கூட்டம் நடத்தினாங்க.
தீர்க்க தரிசன முகாம் நடத்தினாங்க. ஆனா இன்னைக்கு எல்லா சபையிலும் எல்லாரும் அந்நிய பாஷை பேசுறாங்க. வசனம் என்ன சொல்லுது? அந்நிய பாஷை பேசுறவன் ஆவியில பேசுறான், அதனுடைய கருத்து யாருக்கும் புரியாது. அப்ப புரியாத பாஷையில தான் இன்னைக்கு எல்லாரும் பேசிட்டு கிடக்கான். அதனால கூட இருக்கிற நண்பனுக்கே பிரயோஜனம் இல்லை, உனக்கும் உன் ஆவிக்கும் தான் அது பிரயோஜனம். அதையும் போட்டு எல்லாரும் சபையில பேசுறீங்கன்னு வசனத்திலே கேட்காரு. அப்போ தேவனுடைய சித்தத்தின்படி கேட்கிற அனுபவம் இன்றைக்கு தேவ பிள்ளைகளுக்குள்ள இல்லை இல்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னைக்கு நிதானமா நடக்கிறவங்களை பார்க்க முடியல. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிலம்பெடுத்தவெல்லாம் தண்டல்காரன் என்ன மாதிக்கிட்டு, நானும் பிரசங்கியார்னு ஒரு கூட்டம் ஓடி வருது, நானும் ஆராதனை வீரன்னு ஒரு கூட்டம் ஓடி வருது, எனக்கும் ஜெபிக்க தெரியும்னு ஒரு கூட்டம் ஓடி வருது, நானும் ஊழியம் செய்ய போறேன்ட்டு ஒரு கூட்டம் ஓடி வருது. பிரியமானவர்களே, உங்களை குறித்த தேவ சித்தம் என்னன்னு தெரியுமா? உங்களை தேவன் எதற்காக அழைத்திருக்கிறான்னு தெரியுமா? உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தாளந்து என்னன்னு தெரியுமா? தேவ சித்தத்தை முதல்ல கண்டுபிடிங்க. தேவ சித்தத்தின்படி ஜெபிக்க பழகுங்க. இயேசு கிறிஸ்துட்ட ரெண்டு வாலிபர்கள் வந்தாங்க. நீர் எங்க போனாலும் நான் உங்க கூட வருவேன். ஆண்டவர் சொன்னார், எப்பா நரிகளுக்கு குழி உண்டு, பறவைகளுக்கு கூடு உண்டு, மனுஷகுமாரனுக்கு தலை சாக்க இடம் இல்லை, போயிட்டு வா. போயிட்டான். அவனுக்கு ஏசப்பா கூட இருக்கிறதுக்கு ஆசை, ஆனா தேவ சித்தம் இல்லை, அனுப்பிட்டாரு. இன்னொருத்தனை கூப்பிடுறாரு, நீ வாப்பா என்னை பின்பற்றுங்கார். அவன் சொல்றான், நான் போய் முதல்ல எங்க அப்பா அம்மாட்ட பெர்மிஷன் கேட்டு வரட்டா? ஆண்டவர் சொல்றார், கலப்பையில கையை வச்சுட்டு பின்னிட்டு திரும்பி பார்க்கிறவன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி இல்லை. அவனையே அனுப்பிட்டார், போ. தேவ சித்தத்தை புரிந்து வாழ பழகுங்கள். சும்மா காலையில் எலும்புனேன், ஒரு மணி நேரம் என்னத்தையோ லப லபன்னு ஜெபம் பண்ணேன், ஒரு அதிகாரத்தை வாசித்தேன், அது எனக்கு விளங்கவே இல்லை, ஆனாலும் ஒரு அதிகாரம் வாசித்துட்டேன்ட்டு ஓடிட்டேன். நானும் ஆலயத்துக்கு போயிட்டு வரேன், அங்கே பிரசங்கியார் என்ன பிரசங்கம் பண்ணாருன்னு தெரியாது, ஆலயத்துக்கு போனேன், பயபக்தியா இருந்தேன், காணிக்க போட்டேன், வந்துட்டேன். இது இல்லை கிறிஸ்தவ வாழ்க்கை. உங்களை குறித்த சித்தத்தை அறிந்து வாழுங்க. தேவ சித்தத்தின்படி ஜெபம் பண்ணுங்க. அது இல்லாம தான் இன்னைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு குமாரனை தந்தால் உமக்கு அவனை ஊழியக்காரனா தருவேன். அன்னாள் என்னைக்கோ ஜெபம் பண்ண ஜெபத்தை இன்னைக்கு அவ்வளோ பேரும் ஃபாலோ பண்றாங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை உருவாக்க விரும்புகிறார். விட்டு கொடுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான காலை வேளையில உமது பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னபடி உம்முடைய பிள்ளைகள் சத்தியத்தை அறிந்து நடக்க கிருபை தாங்க. சத்தியத்தில் உம்முடைய பிள்ளைகளை உருவாக்குங்க. உமது பலத்த கரத்துக்களை ஒப்புக் கொடுக்கிறேன். அறியாமை விலகட்டும், அடிமைத்தனங்கள் விலகட்டும், அந்நிய நுகங்கள் விலகட்டும். பரிசுத்தமாய் நீதியாய் உத்தமமாய் வாழ்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தந்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.